அடுத்த தடவை உப்புமா செய்யும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. நான் இன்றைக்கி கம்மியான அளவில் தான் செய்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி துண்டு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் கொஞ்சம், தண்ணி விடாமல் விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு நூறு எம்எல் கப்புக்கு தான் ரவை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பும் வேணும்னா சேர்த்துக்கலாம். வறுப்பட்ட உடனே இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போயிடும், தண்ணியெல்லாம் வற்றிடும். இப்போது மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன் ஒரு கப்பு ரவைக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஒரு கப்பு வறுத்த ரவை, கப் சைஸ் வந்து நூறு எம்எல் கப்பு, கிளறிட்டே ரவையை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு கம்மியாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் கொஞ்சம் எலுமிச்சப்பழச்சாறும் சேர்த்துக்கோங்க. சட்னியோட தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இல்லைன்னா ஊறுகாயோட கூட சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.